நமது பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவன் ஏன் மனித குலத்தை ஆடுகள் என்று அழைக்கிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் மனிதர்களை வேறு பல பெயர்களில் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் அவர் நம்மை ஆடுகள் என்று அழைத்திருக்கிறார். ஏசாயா 53வது அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவர் புலம்பும் போது அவருடைய இருதயத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாம் அனைவரும் ஆடுகளைப் போல வழி தப்பி போனோம், ஒவ்வொருவரும் தன் தன் வழியில் திரும்பினோம் என்று அந்த வசனம் கூறுகிறது. புறாக்கள் மற்றும் பூனைகள் எங்கு சென்றாலும் தன் வீட்டுக்கு திரும்பும் தன்மை உடையது. ஆனால் புறாக்கள் மற்றும் பூனைகளைப் போல் அல்லாமல் ஆடுகள் தொலைந்து விட்டால் தங்கள் உரிமையாளரிடம் திரும்பும் வழி அவைகளுக்கு தெரியாது. ஆடுகள் முட்டாள்தனமானவை, உதவியற்றவை என்று கருதப்படுகின்றன. அவற்றை தனியாக விட முடியாது. அவைகள் மிகவும் எளிதாகவும் கண்மூடித்தனமாகவும் எதிரியின் இடங்களுக்குள் செல்ல முடியும். எளிமையாக சொன்னால், மனிதர்களாகிய நாம் ஆடுகளைப் போல நம் வாழ்க்கையை நாமே கவனித்துக் கொள்ள முடியாது என்று கர்த்தர் கூறுகிறார். அதனால்தான் தம்முடைய ஆடுகளை உண்மையிலேயே கவனித்துக் கொள்ளக்கூடிய மேய்ப்பர்களை தேவன் நியமிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை வழிநடத்தும் பொறுப்பை கொடுப்பதற்கு முன்பு தாவீது 4 கால் ஆடுகளை மேய்க்கும் பயிற்சியை பெற்றான். மோசேயும் அவ்வாறே பயிற்சி பெற்றவர். வீட்டு விலங்குகளான ஆடுகள் கழுதைகளைப் போல் சுமைகளை சுமக்கவோ அல்லது எருதுகளைப் போல் இழுக்கவோ முடியாது. அவற்றின் சுமையை குறைக்க எப்போதும் ஒரு மேய்ப்பன் தேவை. மேலும் ஆடுகள் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியாது. அவைகள் பயப்படும் போது அவைகளுக்கு ஓட மட்டுமே தெரியும். மற்ற விலங்குகளைப் போல ஆடுகளுக்கு தற்காப்பு வழிமுறைகள் இல்லை. சங்கீதம் 94 கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறான் என்று நமக்கு தெரியும். ஆடுகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எதிலும் திருப்தி அடைகின்றன. மனிதர்களைப் போலல்லாமல் அவை உண்மையிலேயே திருப்தி அடைகின்றன. அவை தங்கள் தாகத்தை தணிக்க ஒரு அழுக்கு குட்டையில் கூட நிற்கும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அழுக்கு கூட அவற்றை திருப்திப்படுத்தும். ஆடுகளுக்கு எது சிறந்தது, எது மிகவும் சிறந்தது என்று அறிந்திருப்பவர் நல்ல மேய்ப்பனாகிய மனிதன் மட்டுமே. மற்ற விலங்குகள் தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ள முடியும் போது ஆடுகள் மட்டும் தங்களுக்கு கிடைப்பதை எல்லாம் எடுத்துக்கொள்கின்றன. ஆகவே அவைகளுக்கு ஒரு நிலையான மேற்பார்வையாளர் அவசியம். நாம் சங்கீதம் 23 படிப்பதைப் போல பாதுகாக்க, தற்காத்து கொள்ள, வழி நடத்த, வழி காட்ட மற்றும் தேவையானதை வழங்க அவைகளுக்கு ஒரு மேய்ப்பன் தேவை. தொலைந்து போனால் அவை முற்றிலும் தொலைந்தே போய்விடும். முடிவாக தாவீது சங்கீதம் 5:8 கூறுவது போல, கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் என்று தேவனிடம் கேட்கலாமா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். தேவனே உங்களை நடத்துவாராக. ஆமேன்.